சக்திகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். குருவடி சரணம், திருவடி சரணம். இன்று நான் பேச இருப்பது வந்து ஆடிப்பூர விழாவை பத்தி. இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இரண்டு தினங்களில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆடிப்பூர விழா கொண்டாட இருக்கிறது. இந்த ஆடிப்பூர விழா வந்து அம்மா நிறைய விழாக்கள் நடத்தி கொடுத்து நம்மளையெல்லாம் அதில் பங்கு பெற வைத்து அதை அதுல அதன் மூலம் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நம்ம இந்த ஆடிப்பூர விழாவை நாம் சற்று முக்கியமானதாக பார்க்கலாம். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு அன்றாட தேவையான அடிப்படை தேவையான உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் இவை தேவை. அப்ப அதுல முதலிடமாக வருவது உண்ண உணவு. அந்த உணவிற்கு நாம் கஷ்டப்படக்கூடாது. அந்த உணவுக்காக தான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்ப அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ உனக்கு கிடைக்கும் உணவில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் உன் வாழ்நாள் முழுவதும் அது தடையின்றி கிடைப்பதற்கு இந்த ஆடிப்பூர விழாவில் கலந்து கொள் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அந்த வகையில தான் நம்ம ஆடிப்பூர விழாவில் கலந்துட்டு வர்றோம். இப்ப ஆடிப்பூர விழாவை பத்தி சொல்லும் பொழுது நம்ம வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துல கொண்டாடப்படும் பொழுது மேல்மருவத்தூர்ல ஒரு இடத்துல வந்து கஞ்சி காய்ச்சி அதை களையத்துல ஊற்றப்பட்டு அதுக்குரிய தொகையை நாம் வாங்கி நாம் அதை தலையில் சுமந்து ஊர்வலமாக வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்குள் வருவோம். அம்மா ஏன் அந்த கஞ்சியை உச்சந்தலையில் வைத்து கொண்டு வர சொன்னார்கள் என்று நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் சக்திகளை. ஏன்னா அம்மாவே ஒரு நீங்க கூட ஒரு படத்துல பார்த்திருப்பீங்க, அம்மாவே தலையில வந்து அந்த களையத்தை வச்சு காட்டியிருப்பாங்க. அப்ப அந்த களையத்தை நாம் உச்சந்தலையில் வைத்து நாம் ஊர்வலமாக ஓம் சக்தி பராசக்தி என்று உச்சரித்து கொண்டு வரும் பொழுது நம் உடம்பில் உள்ள சூடு அந்த களையத்தின் வாயிலாக அந்த கஞ்சிக்கு போகிறது. அப்ப அந்த கஞ்சி சுத்தப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் அந்த கஞ்சியை பருகப் போவது யார்? ஆதிபராசக்தி. அப்ப அந்த கஞ்சியை நாம் உடம்பு சூட்டின் மூலம் அந்த கஞ்சியை நாம் சுத்தப்படுத்தி நாம் ஊர்வலமாக வந்து நம்ம வரிசையில வருவோம். வரிசையில வந்து அந்த நான்கு கால் மண்டபத்துல நம்ம இறங்குவோம். அந்த படிக்கட்டுல இறங்கும் போது அங்க உள்ள பாதுகாப்பு தொண்டர்கள் சொல்லுவாங்க, சக்திகளே களையத்தை கையில எடுத்துக்கங்க அப்படிம்பாங்க. ஏன் சொல்லுகிறார்கள்? அந்த களையத்தை கையில எடுக்கும் போது நாம் கருவறை அம்மாவை நேரடி நேர்ல பார்க்கலாம். தூரமாக நின்று பார்க்கும் பொழுது ஒவ்வொருவர் கொண்டு வரும் கஞ்சி களையத்தில் இருக்கும் கஞ்சியை அன்னை ஆதி பராசக்தி ஆடிப்பூரத்தன்று பருகுகிறாள். அப்ப அந்த கஞ்சியை பருகும் பொழுது அந்த கஞ்சி புனித கஞ்சாக மாறுகிறது. சுத்தமான கஞ்சி புனித கஞ்சியாக மாறி நாம் அந்த கருவறையை வெளிப்பிரகாரத்துல வலம் வந்து நம்ம வெளியில வருவோம். வெளியில வரும்போது ஜாதி மத இன மொழி வேறுபாடு இல்லாமல் அந்த கஞ்சியை சமத்துவ கஞ்சியாக மாற்றுவாங்க. ஒரு பெரிய பாத்திரத்துல எல்லாரும், ஒவ்வொருத்தரும் எந்த ஊர்ல இருந்து கொண்டு வருவாங்க, ஆண் பெண் வித்தியாசம் இல்லை, எந்த ஜாதி மதம் மொழி வேறுபாடு இல்லை, எல்லாரும் அந்த கஞ்சியை ஒன்றாக ஊற்றி அதுல இருந்து நம்மளுக்கு பிரசாதமாக நாம் எடுத்து சென்ற கலயத்தில் ஊற்றி கொடுப்பாங்க. அப்ப அந்த கஞ்சியை நாம் பருகும் பொழுது நம்முடைய உடல் நோய் நீங்குகிறது, ஊழ்வினை நீங்குகிறது. அம்மா நம்மளுடைய ஏதாவது ஒரு கோரிக்கைகள் இருந்தால் ஊழ்வினை நீங்கி அதன் மூலம் நமக்கு நீங்குகிறது. இதுதான் ஆடிப்பூரா விழாவின் உரிய சிறப்பு. அப்ப இந்த விழாவில் இன்றைக்கு இந்த விழாவை பற்றி நான் என்ன சொல்ல இருக்கிறேன் என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆடிப்பூர விழா வந்தது. தேதி ஞாபகம் இல்ல சக்திகளை மன்னிக்கவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆடிப்பூர விழா வந்தது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருமுடி விழா. அப்ப கோவில்பட்டி பக்கத்துல ஒரு பிள்ளையார் நத்தம்னு ஒரு கிராமத்துல ஒரு மன்றம் வச்சு நடத்திட்டு வர்றாங்க ஒரு சக்தி பத்மாவதி. அந்த சக்தி வந்து கோயில்பட்டியில் இருக்கிறாங்க. ரொம்ப அம்மாவினுடைய அணுக்க தொண்டர், அம்மாவின் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருமுடி ஆஹ் பணி வந்து ரொம்ப சிறப்பா அங்கிருந்து ஆட்களை, ஏன்னா கிராமத்து மக்கள் அவங்க அழைச்சிட்டு வருவாங்க. கிராமத்து மக்களை, அந்த கோவில்பட்டியை சுத்தி உள்ள கிராமங்களில் உள்ள மக்களை ட்ரெயின்ல அழைச்சிட்டு வருவாங்க. மருவத்தூருக்கு இருமுடி செலுத்திட்டு அவங்கள பத்திரமா கொண்டு போய் வீட்டுல விடுவாங்க. அப்ப இந்த பணியை செய்யும் பொழுது அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம தைப்பூச ஜோதி முடிஞ்சோன்னா அவங்களுக்கு உடல் பலகீனமா போயிருச்சு. அப்ப டாக்டர்கிட்ட போய் காட்டும் போது நீங்க நிறைய வேலை செஞ்சுட்டீங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிட்டீங்க, அப்ப நீங்க ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. அவங்க மனசுக்குள்ள நான் அம்மாவின் பணியை தானே செஞ்சேன், பத்திரமா கூட்டிட்டு போய் பத்திரமா விட்டனே, எனக்கு எப்படி இந்த மாதிரி வந்துச்சுன்னு அவங்களுக்கு ஒரு வருத்தம். அப்புறம் ஆடிப்பூர விழா வந்தது. அப்ப ஆடிப்பூர விழாவில் அவங்கள கலந்துக்கிறணும்னு அவங்களுக்கு ஆசை. ஆனா டாக்டர் போகக்கூடாதுங்கிறாரு, அவங்க வீட்லயும் அனுமதி மறுப்பு. அப்ப அவங்க என்கிட்ட கேக்குறாங்க, என்ன சக்தி, நான் கண்டிப்பா ஆடிப்பூரத்துக்கு வரணும், அம்மா சொல்லியிருக்கிறாங்களே, ஆடிப்பூர விழாவுக்கு வந்தா நம்மளுடைய உணவு பஞ்சத்தையே அம்மா உணவு கஷ்டத்தையே போக்கிடுவாங்க, நம்ம காலமெல்லாம் உணவுக்கு கஞ்சிக்கு கஷ்டப்பட வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்களே, அப்ப நீங்க தைரியமா புறப்பட்டு வாங்க சக்தி, நம்ம அம்மாட்ட வேண்டுதல் வைப்போம், உங்க வீட்டுல இருந்து அனுப்பிடுவாங்கன்னு சொன்னோம் சக்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆடிப்பூர விழாக்கு அவங்க வர்றாங்க. அவங்க வந்து நம்ம மேல்மருவத்தூர்ல போய் அங்க கஞ்சி காய்ச்சுற இடத்துல போய் களையத்தை வாங்கி நானும் அவர்களுடன் வர்றேன், ஏன்னா அவங்க உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்களே, அவங்களுக்கு சற்று உதவியாக இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட வர்றோம். அப்ப ஓம் சக்தி பராசக்தி என்று கோஷம் சொல்லிக்கொண்டே ஓடி சக்தி, ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாள், பராசக்தி என்றால் பறந்தோடி வருவாள் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வர்றோம். அப்ப அந்த சித்தர்ப்பு எடுத்து கூட நுழையும் போது அந்த ஒரு டேர்னிங் வரும், அந்த தகவல் மையத்துக்கு எதிர்த்தாப்புல. அப்ப லயனை நிறுத்திட்டாங்க.
அப்ப ஏன் லைன் நிறுத்தப்பட்டது என்று எங்களுக்கு தெரியல. அந்த சக்தி என்னப்பா லைன் போய்கிட்டே இருந்துச்சு, லைன் நின்றுச்சே, தெரியல சக்தி, அம்மா ஏதாவது ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் நிக்கிறோம் சக்தி அந்த லைன்ல, வரிசையில. அப்புறம் லைன் போச்சு. அப்ப லைன் போயிட்டு நம்ம கரெக்டா அந்த நாலு கால் மண்டபத்துல இறங்கும் போது இந்த கலையத்தை கையில எடுத்துட்டு, தலையில உள்ள கலையத்தை கையில எடுத்துட்டு பார்த்தா ஒரு அற்புத காட்சி. ஏனென்றால் கருவறையில் இடது பக்கத்தில் பெரிய சேர் போட்டு அம்மா உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆடிப்பூர விழாவில் கலந்து கொண்ட அனைத்து சக்திகளுக்கும் இந்த அற்புத வாய்ப்பு கிடைத்திருக்கும். அம்மா உட்கார்ந்திருந்ததை பார்த்தோம்னா, ஏன்னா முந்திலாம் வந்து கருவறைக்குள்ள உட்கார்ந்துருப்பாங்க அம்மா, கொஞ்ச நேரம் மட்டும்தான் உட்கார்ந்துருப்பாங்க. இப்படி எட்டி எட்டி நம்ம வர்றவங்களெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப அம்மா முழுமையாக தன்னுடைய உருவத்தை காட்டி கொண்டு அந்த சேர்ல வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அம்மா ஆசீர்வாதம் பண்றாங்க. நாங்க இறங்கி வர்றோம். நம்ம கருவறை வெளிப்பிரகாரத்தை சுத்திட்டு வரும்போது அங்க உள்ள பாதுகாப்பு தொண்டர்கள் சொல்றாங்க, அம்மாவை நல்லா பார்த்துட்டு போங்க, அம்மாவை நல்லா பார்த்துட்டு போங்க. அப்ப அம்மாவை நல்லா நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் கையில் களையத்தை வைத்தே நானும் அந்த பத்மாவதி சக்தியும் பார்க்கிறோம். அப்ப அம்மா திரும்பி பார்த்து அந்த பத்மாவதி சக்தியை இப்படி ஆசீர்வாதம் பண்ணுகிறார்கள். அப்ப வெளியில வந்துட்டோம். வெளியில வந்துட்டு கஞ்சி நம்ம சமத்துவ கஞ்சியாக மாற்றி பிரசாதமாக சாப்பிட்ட உடனே அவங்க ரூமுக்கு போறாங்க. ரவுண்ட் பில்டிங்ல தான் அவங்க ரூம் போட்டிருந்தாங்க. ரூமுக்கு போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல அவங்களுக்கு அந்த பலகீனமே போயிருச்சு, உடம்புல டயர்ட்னஸே தெரியல. அப்ப சொன்னாங்க, சக்தி நம்ம அம்மா நம்மள என்னைய வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் சக்தி, அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி அப்படின்னாங்க. அதனாலதானே அம்மா சொல்றாங்க நம்மளெல்லாம் கஞ்சி போ ஆடிப்பூர விழால வந்து கஞ்சி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்களே, இதுக்கு தான் போல நம்மளே கண் கண் கூட நம்ம இந்த காட்சியை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு பாலாபிஷேகம் செய்து விட்டு அவங்க போயிட்டாங்க. இதை எல்லாத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சக்தியை வந்து அம்மா பார்வையால அவங்களுக்கு உடல் நலம் ஆயிருச்சு. அப்ப நம்மளுடைய துரதிருஷ்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நவம்பர்ல அம்மா வந்து உருவத்தை மறைத்து கொண்டு அருவமாக நம்மை பார்த்து கொண்டிருக்கிற காலகட்டத்திற்கு நாம் தள்ளப்பட்டோம் என்றே சொல்லலாம் சக்திகளே. அனைவருக்கும் தெரியும், அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருமுடி வருது. அப்ப அவங்களும் அதே பணியை செய்கிறார்கள். யாரு? அந்த பத்மாவதி சக்தி செய்யறாங்க. அப்ப இருபத்தி நாலுல இருபத்தி நாலுல வந்து தைப்பூச ஜோதி முடியுது. முடிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு போன வருடம் எந்த மாதிரி உடல் சோர்வு இருந்ததோ அதே மாதிரி அந்த உடல் சோர்வு நோய் வந்துருச்சு. அப்ப அவங்க மறுபடியும் டாக்டர்கிட்ட போய் பாக்குறாங்க, என்னம்மா நாங்க சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறீங்க, இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருந்தா உங்க உடம்பு எப்படி சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வந்து இல்ல, அப்ப அவங்க என்கிட்ட சொல்லும்போது, சக்தி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அம்மா இருக்கிறாங்க சரிப்படுத்திடுவாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு வருத்தம், என்ன சக்தி போன வருஷம் ஆடிப்பூர கஞ்சி விழாக்கு போகும்போது அம்மாவை பார்த்தோம் நம்மெல்லாம், இந்த வருஷம் போனா பார்க்க முடியாது அம்மாவை, அப்ப நான் எப்படி ஆடிப்பூர விழாக்கு வர்றது? இந்த நோயை சரிப்படுத்த வேண்டும் என்றால் பங்காரம்மாவின் பார்வை என் மீது படணுமே அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. அப்ப நான் சொன்னேன், சக்தி, நம்மளதான் நம்மளாலதான் அம்மாவை பார்க்க முடியாது, ஆனா அம்மா அருவமாக இருந்து நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடிப்பூர விழாவுக்கு வாங்கன்னு சொல்றேன். அப்ப ஆகஸ்ட் ஆறு ஏழுன்னு நினைக்கிறேன், தேதி சரியா இல்லைன்னா மன்னிச்சுக்கோங்க சக்திகளே, எனக்கு நினைவு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஆறு ஏழுல ஆடிப்பூர விழா நம்ம மருவத்தூர்ல நடந்தது. அப்ப இவங்க வர்றாங்க, அதே மாதிரி உடல் பலவீன சோர்வு நோய் அவங்களை தொற்றி இருக்குது. அதோட அவங்க கிளம்பி வந்துட்டாங்க. ஆஹ் வந்தோடனே இந்த தடவை வரும் பொழுது அப்ப நான் சொல்றேன், சக்தி, நீங்க மனசுல அந்த நாலுக்கால் மண்டபத்துல இறங்கும் போது போன வருஷம் அம்மா எப்படி இந்த இடத்துல உட்கார்ந்துருந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணாங்களோ அந்த காட்சியை நீங்க மனதிற்குள் கொண்டு வந்து நீங்க அஹ் பாருங்க, அம்மா உங்களுக்கு கண்டிப்பாக காட்சி தருவார்கள், நீங்க கவலைப்படாதீங்க சக்திகளேன்னு சொல்லி அனுப்பணும். ஏன்னா இந்த முறை அவர்களோட நான் வரல, நான் கொஞ்சம் வேற ஏதோ பணியா போயிட்டேன். அப்ப அவங்க இறங்கும் போது, அம்மா போன வருஷம் என்னை பாத்தியம்மா, எனக்கு இந்த நோய் சரியாயிருச்சு, இந்த வருஷம் எனக்கு என்னம்மா எப்படிம்மா நீ பாப்பியாமான்னு கேட்டுக்கிட்டே இறங்கியிருக்கிறாங்க. ஆனா அவர்கள் வந்து பார்க்கும்போது அம்மா பார்க்கிற மாதிரி தெரிஞ்சிருக்குது அவங்களுக்கு. சரி அம்மா பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதே மாதிரி கருவறையை வெளிப்புறகம் சுத்தி வந்துட்டு சமத்துவ கஞ்சியில போய் ச- கஞ்சியெல்லாம் கலந்து அந்த பிரசாதமாக கஞ்சியை சாப்பிடும் பொழுது அவருக்கு அந்த பலவீன நோய் முற்றிலும் சரியாயிடுச்சு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, சக்தி போன வருஷம் அம்மா நம்மை பார்த்தார்கள், இந்த வருஷம் நம்மள அம்மா எங்க பார்க்க போறாங்கன்னு நினைச்சேன் சக்தி, ஆனா அம்மா பார்த்து எனக்கு அந்த நோய் சரியாயிருச்சு. அப்ப பாருங்க சக்தி, அம்மா இருக்கும் போதும் நமக்கு அருள் புரிந்தார்கள், உருவமாக இருக்கும் போதும் அருள் புரிந்தார்கள், அருவமாக இருந்து கொண்டு இருக்கும் போதும் நம்மளுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அம்மாவினுடைய கருணையே கருணை. இந்த செய்தியை நான் எதற்கு இன்று பதிவிடுகிறேன் என்றால், நிறைய பேருக்கு ஒரு வருத்தம் இருக்கும், ஏன்னா அம்மா அருவமாக மாறிவிட்டார்கள், இப்ப எதுக்கு நம்ம ஆடிப்பூர விழாவுக்கு போக வேண்டும் என்று. அதற்காக தான் சக்தி இந்த விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நீங்க எல்லோரும் ஆக ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல மருவத்தூருக்கு வந்து இந்த ஆடிப்பூர விழாவில் கலந்து கொண்டால் உங்களுடைய நியாயமான கோரிக்கையை அம்மா நிறைவேற்றுவார்கள். இப்ப இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும், இது வந்து மலேசியா ஜூம் என்பதால் நிறைய பேர் வெளிநாட்டுக்காரவங்க பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அப்ப அவங்க மனசுல ஒரு ஏக்கம் வரும், எங்களால எல்லாம் ஆடிப்பூர விழாவுக்கு மருவத்தூருக்கு வர முடியாதே, அப்ப நாங்க என்ன பண்றது? இதே ஒரு கேள்வி அம்மா உருவமாக இருக்கும் பொழுது ஒரு சக்தி அம்மாட்ட பாத பூஜைக்கு போயிருக்கும் போது அம்மா கஞ்சிப்பால்ல வந்து கலந்துக்கோ அப்படிதான் அம்மா சூச்சகமா சொல்லுவாங்க, சூசகமா சொல்லுவாங்க. அப்ப ஆடிப்பூர கஞ்சிப்பாலுக்கு வரணுமா, என்னால வர முடியாதே அம்மான்னு சொல்லும்போது அம்மா சொன்னாங்களாம், உன்னால வர முடியாட்டி பரவாயில்ல, அதே தேதியில இங்கு எந்த தேதியில் ஆடிப்பூர விழா கொண்டாடப்படுகிறதோ அந்த தேதியில் நீ உன் வீட்டில் ஒரு மண் கலயத்தில் கஞ்சியை செய்து நீ படத்திற்கு முன்னாடி போட்டோ போட்டோவுக்கு முன்னாடி நீ வச்சு மருவத்தூரில் இருப்பதாக நினைத்து கொண்டு நீ வழிபாடு செய்தால் இந்த ஆதிபராசக்தி உன் வீட்டில் இருக்கும் கஞ்சியையும் பருகி உனக்கு அருள் பாலிப்பாள். அதே மாதிரி பாலாபிஷேகம் பண்றன்னைக்கு பாலை நைவேத்தியம் வையின்னு அம்மா சொன்னாங்களாம். அப்ப அந்த சக்தி அதே மாதிரி பண்ணி அவங்க கோரிக்கை நிறைவேறியிருக்கிறது. இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், வர முடியாத ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது மட்டும்தான் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக நம்ம எல்லாரும் மருவத்தூருக்கு போகாம நம்ம வீட்டிலேயே கஞ்சி அம்மா கிட்ட படைப்போம், பால் அம்மா கிட்ட வைப்போம் நம்ம யோசிக்க கூடாது. வர முடியாதவர்கள் உண்மையான காரணத்தோடு, இப்ப வெளிநாட்டுக்காரவங்களுக்கு செலவு பண்ணி வர முடியாது, அவர்களுடைய ஏக்கத்திற்காகத்தான் இந்த பதிவை எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுங்க சக்திகளே. அதே மாதிரி வருகிற இருபத்தி ஏழாம் தேதி நீங்கள் ஒரு கண் கலையத்தையோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கும் புது பாத்திரத்திலேயோ கஞ்சியை செய்து அதை அம்மாவின் படத்திற்கு முன்னாடி வைத்துவிட்டு அம்மாவை மனமுருக வேண்டி, அம்மா என்னால் இன்று மருவத்தூருக்கு வர முடியவில்லை அம்மா, இந்த மருவத்தூருக்கு நான் வந்து இந்த கஞ்சியை செலுத்துவது போல் என்னை இந்த கஞ்சியை ஏத்துக்கம்மா அப்படின்னு நீங்க வழிபாடு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த கஞ்சியும் புனித கஞ்சியாக மாறி அதை நீங்கள் பருகும்போது, உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் எல்லோரும் பருகும்போது உங்களுடைய ஊழ்வினை நீங்கி அம்மா உங்களுக்கு அருள் பாலிப்பார்கள். நியாயமான கோரிக்கையை அம்மா கண்டிப்பாக கேட்டு அம்மா அருள் பாலிப்பார்கள். அதே போல இருபத்தி எட்டாம் தேதி ஆடிப்பூரம் நாள் அன்னைக்கு நம்ம பாலை வந்து நம்ம வர முடியாதவர்கள், அதாவது உண்மையான காரணத்திற்காக வர முடியாதவர்கள் அம்மாவிடம் மனமுருக வேண்டி இந்த பாலை நான் சுயம்புக்கு அபிஷேகம் செய்வது போல் நீ ஏற்றுக்கொள்ளம்மா அப்படின்னு மனமுருக நாம் வேண்டும் பொழுது அம்மாவின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும் சக்திகளே. அதனால் இந்த புனிதமான விழாவாகிய ஆடிப்பூர விழாவில் நாம் பங்கு பெறுவோம். அன்னை ஆதிபராசக்தியின் அருளையும் அவதார தெய்வத்தின் குருவர்களையும் பெற்றுய்வோம். ஓம் சக்தி பராசக்தி. இந்த வாய்ப்பை நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சக்தி.